நம்ம UTR Squad நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைல் ஹோல்டரை பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி. ஸோ அதனால தான் அந்த shorts. நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா போபோ அப்படின்ற பிராண்டோட மொபைல் ஹோல்டரு. கிட்டத்தட்ட வாங்கி ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. சூப்பராக இருக்குது, நீங்களே பாருங்கள், கிட்ட காமிக்கிறேன். மொபைல் ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்க உள்ள ரப்பர் பேண்டிங் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் தான், இதுலேயும் ரப்பர் பேண்டிங் இருக்குது. மொபைல் பார்த்தீங்கன்னா கீழே விழுகவே விழுகாது. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு லாக் மாதிரி இருக்குது. ஸோ நல்லா இருக்குங்க. எவ்வளோ பெரிய ஃபோன் வேணாலும் நம்ம கனெக்ட் பண்ணலாம். ரொம்பவே ஒய்டாக வரும். நான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லாவே ஒய்டு வரும். இங்கே பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய ஃபோன் வேணாலும். இப்போ என்னோடய ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்லாம் போட்டு ரொம்ப பெருசாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், என் ஃபோன் பார்த்தீங்கன்னா ஐக்யூ நியோ செவன் ப்ரோ. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு கேப் இருக்குது, அந்தளவு இருக்குது. நல்லா டைட்டாகவே ஹோல்டு பண்ணிடும். இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் எல்லோரும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்கள், நல்லாவே டைட்டாக ஹோல்ட் ஆகியும், எந்த விதமான இதுவும் கிடையாது. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். லெஃப்ட்டு ரைட்டு மேலே கீழே எல்லாம் திருகிக்கலாம். இந்த இடத்துல நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிட்டேங்க. இதுதாங்க நம்மளோட mobile holder, Bobo brand model.